கன்னியாகுமரி மாவட்டம் கடையாலுமூடு சந்திப்புல ஷாக்கீர்னு ஒருத்தருக்கு ஹோட்டல் இருக்கு.
ஆமா, அவருக்கு உடம்பு சரியில்லாததால அங்க வேலை செய்றவங்க தான் கடையை பாத்துக்கிட்டாங்க.
அப்போ கடந்த எட்டாம் தேதி ரெண்டு இளைஞர்கள் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடுறாங்க. எல்லாம் ரொம்ப இயல்பா நடந்திருக்கு.
சாப்பிட்டு முடிச்சதும் பில் பணத்தை Google Pay மூலமா அனுப்புறதா சொல்லியிருக்காங்க. சொன்ன மாதிரியே அவங்க ஃபோன்ல பணம் அனுப்புனதுக்கான ஒரு ஸ்கிரீனை காட்டியிருக்காங்க. அதுல பணம் வெற்றிகரமா அனுப்பப்பட்டதுன்னு ஒரு பச்சை டிக் மார்க் கூட இருந்திருக்கு.
ஆனா ஹோட்டல் கணக்குக்கு பணம் வரவே இல்ல. இங்கதான் விஷயமே இருக்கு.
கரெக்ட். இந்த ஒரு நொடியில தான் முழு மோசடியும் அடங்கியிருக்கு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவங்க ஸ்கிரீனை காட்டுறாங்க, ஆனா பணம் வரல. இது எப்படி சாத்தியம்? பாக்குறதுக்கு அச்சசலா ஒரிஜினல் ஆப் மாதிரி தானே இருக்கும்.
மிக சரியான கேள்வி. இந்த மாதிரி போலி ஸ்கிரீன்களை உருவாக்குறது இன்னைக்கு ரொம்பவே சுலபம். இதுக்கு வந்து ரெண்டு பொதுவான வழிகள் இருக்கு. முதல் வழி ரொம்ப சிம்பிள்.
என்னது அது?
பழைய பரிவர்த்தனையோட ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து போட்டோ எடிட்டிங் ஆப்ல போய் அதுல பெயரு, தொகை, நேரம் எல்லாத்தையும் மாத்திடுவாங்க. ஒரு சில நிமிஷம் போதும். பார்க்கறதுக்கு அப்படியே உண்மையான டிரான்சாக்ஷன் மாதிரி தெரியும்.
அடா, அப்போ அது ஒரு எடிட் பண்ண போட்டோ மட்டும்தானா?
ஆமா. இல்லன்னா இன்னும் ஒரு படி மேல போய் உண்மையான பேமெண்ட் ஆப் மாதிரியே இருக்கிற போலி செயலிகளே இருக்கு.
என்ன சொல்றீங்க? அதுக்குன்னே ஆப் இருக்கா?
இருக்கு. அதுல என்ன காசு வேணும்னாலும் டைப் பண்ணி அனுப்புன்னு கொடுத்தா போதும். பணம் போற மாதிரி ஒரு அனிமேஷனோட வெற்றிகரமாக அனுப்பப்பட்டதுன்னு ஒரு போலி ஸ்கிரீன் வந்துரும். அவசரத்துல பார்க்கும்போது எது அசல் எது போலின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இது வெறும் நம்பிக்கை சார்ந்த தந்திரம் மட்டும்தானா, இல்ல டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மேல மக்களுக்கு இருக்கிற ஒருவித ஒரு குருட்டு நம்பிக்கையையும் இது சாதகமா பயன்படுத்துதா?
நிச்சயமா. இது வெறும் உளவியல் தந்திரம் இல்ல. இது வந்து டெக்னாலஜி மேல இருக்கிற அதீத நம்பிக்கையை மூலதனமாக்குது. ஒரு கடையில கூட்டம் அதிகமா இருக்கும்போது ஓனர் ஒவ்வொரு தடவையும் தன் போன் எடுத்து பார்க்க மாட்டாரு.
ஆமா, அதுக்கு நேரம் இருக்காது.
அந்த பச்சை டிக் மார்க் அது ஒரு மன ரீதியான ஷார்ட்கட் மாதிரி. சரி, வேலை முடிஞ்சதுன்னு அடுத்த கஸ்டமரை பார்க்க போயிடுவாங்க. இந்த மனித பலவீனத்தையும் அந்த சூழலோட அவசரத்தையும் அந்த ஏமாத்துறவங்க சரியா கணிக்கிறாங்க.
நீங்க சொல்றது கரெக்ட். அந்த ஹோட்டல்லயும் அப்படித்தான் நடந்திருக்கு. ஊழியர் மாஹின் பணம் வரலன்னு அவங்க கிட்ட கேட்டிருக்காரு.
ஆமா, கேட்டிருக்கார்.
போலீஸ் ஸ்கிரீனை காட்டியதும் அடுத்த சில நிமிஷத்துல நிலைமை மோசமாகிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஊழியர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணார்?
அங்கதான் நிலைமை கைமீறி போயிருக்கு. மாஹின் பணம் வரலன்னு சொன்னதும் அந்த இளைஞர்கள் கோவப்பட்டுட்டாங்க. நம்மளோட ஏமாத்து வேலை வெளியே தெரிஞ்சிடுச்சேங்கிற கோவத்துல வன்முறையில இறங்கியிருக்காங்க.
அங்கிருந்த தண்ணீர் குவளையை எடுத்து மாகினை தாக்கியிருக்காங்க.
அடக்கடவுளே! அப்போ இது வெறும் பண மோசடி இல்ல, வன்முறையும் கலந்திருக்கு.
ஆமாம். மாஹின் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே ஓடும்போது ரோட்ல போன ஒரு பைக் மேல விழுந்து எழுந்திருக்கிறார். அப்பவும் அந்த இளைஞர்கள் அவரை விடாம துரத்தி துரத்தி தாக்கியிருக்காங்க. இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகிதான் இந்த விஷயம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஒரு சின்ன தொகைக்காக எதுக்கு இவ்ளோ கொடூரமான வன்முறை?
இது எனக்கு கொஞ்சம் புரியல.
இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்க வன்முறைங்கிறது பணத்துக்காக இல்ல, அது வந்து ஒரு தப்பிக்கும் தந்திரம், ஒரு டைவர்ஷன் டாக்டிக்னு சொல்லலாம். அந்த சூழல்ல வன்முறையை கையாள்வதன் மூலமா அவங்க ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்குறாங்க. சுத்தி இருக்கிறவங்களோட கவனம்லாம் அந்த சண்டை மேல போயிடும். பணம் வந்ததா இல்லையாங்கிறத விட்டுட்டு ஏன் இங்க சண்டை நடக்குதுன்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த குழப்பத்தை பயன்படுத்தி தப்பிச்சிடலாங்கிறது அவங்க திட்டம்.
ஓ, அப்போ இது பிளான் பண்ணி செஞ்ச ஒண்ணுங்கிறீங்களா? அதாவது ஏமாத்துறது மட்டும் திட்டம் இல்ல, மாட்னா வன்முறையும் செய்யவும் தயாரா வந்திருக்காங்களா?
பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கும். இது ஒரு கான்டின்ஜென்சி பிளான் மாதிரி. திட்டம் ஏ வேலை செய்யலைன்னா திட்டம் பியை செயல்படுத்துறது. இந்த மாதிரி மோசடிகள்ல ஈடுபடுறவங்களுக்கு தாங்கள் பிடிபட வாய்ப்பு இருக்குன்னு நல்லாவே தெரியும். அதனால அப்படி ஒரு சூழல் வந்தா வன்முறையை கையாண்டு ஒரு பீதியை உருவாக்கி அந்த இடத்த காலி பண்ணணும்னு ரெடியா தான் இருப்பாங்க.
இது விஷயத்தை இன்னும் சீரியஸ் ஆக்குது. சரி, கடைசில அவங்க தப்பிச்சாங்களா?
இங்கதான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவங்கள முதல்ல பிடிச்சத போலீஸ் இல்ல, அந்த பகுதி மக்கள் தான். அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு கடையாலுமூடு காவல்துறையிடம் ஒப்படைச்சிருக்காங்க.
பரவாயில்லையே.
விசாரணையில அவங்க பேச்சிப்பாறை பகுதியை சேர்ந்த ஷிபு, அப்புறம் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் சேர்ந்த விஜில்னு தெரிய வந்திருக்கு. அந்த தாக்குதல்ல விஜிலுக்கு கால்ல அடிபட்டதால மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஷிபு சிறையில அடைக்கப்பட்டார்.
சரி, இந்த சம்பவம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது நமக்கு உணர்த்துற பாடம் என்ன? இது மாதிரி ஏமாறாம இருக்க நம்ம என்ன செய்யணும்? ஏன்னா இது கன்னியாகுமரியில மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. இந்தியால யூபிஐ பயன்படுத்துற எல்லா சின்ன வியாபாரிகளுக்கும் இது ஒரு பெரிய தலைவலி இல்லையா?
கரெக்ட். பணம் அனுப்புபவரின் செல்போன் திரையில் வரும் டிக் மார்க்கை நம்பாதீர்கள். இத ஒரு அடிப்படை விதியா வச்சுக்கணும்.
அப்போ சரிபார்ப்புக்கான பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு.
நம்ம கிட்ட தான் இருக்கு, பணம் அனுப்புறவர்கிட்ட இல்ல.
அப்போ சரியான வழிமுறை என்ன?
முதல் வழி, இது கட்டாயம் இருக்க வேண்டியதுன்னு சொல்லலாம். வாய்ஸ் மிஷின்.
அந்த பணம் வந்தோடனே சத்தம் வருமே, அதுவா?
அதேதான். Received one hundred rupees on PhonePe அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குமே, அதுதான்.
உண்மைதான். நான் கூட பல கடைகள்ல அந்த சத்தத்தை கேக்கும்போது அது வியாபார வசதிக்காகன்னு தான் நினைச்சேன். ஆனா இது ஒரு பாதுகாப்பு அம்சம்னு இப்பதான் புரியுது.
அதுதான் அதோட முக்கிய பங்கு. அந்த மிஷின் இருக்கும்போது ஏமாத்துறவங்க தான் போன்ல எதை காட்டினாலும் கடைக்காரர் அந்த இயந்திரத்தோட குரலுக்காகத்தான் காத்திருக்கார். ஒலி வரலன்னா பணம் வரலன்னு தெளிவா தெரிஞ்சிடும். இதை ஏமாத்துறது கிட்டத்தட்ட முடியாது.
ஒருவேளை அந்த வாய்ஸ் மிஷின் வேலை செய்யல, இல்லனா அப்படி ஒரு கருவி இல்லாத சின்ன கடைகளா இருந்தா என்ன பண்றது?
முறை ரெண்டு, அந்த மிஷின் வேலை செய்யலைன்னா உடனடியாக உங்க சொந்த செல்போன்ல பேங்க்ல இருந்து வர்ற எஸ்எம்எஸ் வந்திருக்கான்னு பார்க்கணும்.
ஓ, சரி.
அல்லது உங்க யூபிஐ ஆப்பை திறந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில அந்த பணம் பதிவாகி இருக்கான்னு உறுதி செய்யணும். அடுத்தவர் போனை பார்க்கறத விட நம்ம போனை பார்க்கறதா நூறு சதவீதம் பாதுகாப்பு.
நீங்க சொல்றது புரியுது. அப்போ நம்முடைய பாதுகாப்பிற்கான பொறுப்ப அடுத்தவர் கையில கொடுக்காம நாமே எடுத்துக்கணும். இதுதான் இதுல இருக்கிற அடிப்படை மாற்றம்.
மிக சரியா சொன்னீங்க.
இது ஒரு மனநிலை மாற்றம். அதாவது பரிவர்த்தனையை உறுதி செய்யும் பொறுப்பு பணம் அனுப்புறவரை நம்புறதுல இருந்து பணம் வாங்குறவரோட சொந்த கருவிகளை சரிபார்க்கிறதுக்கு மாறுது. அனுப்புறவர் நல்லவரா இருக்கலாம், ஆனா நாம அதை அனுமானிச்சுக்க கூடாது.
நாமே சரி பார்க்கணும்.
ஆமா, இந்த ஒரு பழக்கம் இது மாதிரி பல மோசடிகள்ல இருந்து நாமை காப்பாற்றும்.
சரி, இந்த கலந்துரையாடல ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பாப்போம். கன்னியாகுமரி ஹோட்டல்ல நடந்த ஒரு சம்பவத்துல ஆரம்பிச்சு போலி ஸ்கிரீன் டெக்னாலஜி, மோசடியோட சைக்காலஜி, வன்முறைக்கான காரணம், கடைசியா அது தடுப்பதற்கான வழிகாட்டுதல் வரைக்கும் பார்த்தோம். முக்கியமான பாடம் என்னன்னா, உங்களுக்கு காட்டப்படுவதை நம்பாதீங்க, உங்க கணக்குக்கு பணம் வந்ததை நீங்களே உறுதி பண்ணுங்க. ஆனா டெக்னாலஜி வளர வளர மோசடிகளும் வளருமே.
நிச்சயமா. இதுதான் நம்ம அடுத்து யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த பரிவர்த்தனைக்கான ஆதாரம்ங்கிற மோசடியோட அடுத்த கட்ட பரிணாமம் என்னவா இருக்கும்? இப்போ நாம ஸ்கிரீன்ஷாட்டை நம்பாதீங்கன்னு சொல்றோம், வாய்ஸ் மிஷினை நம்புங்க, எஸ்எம்எஸ் நம்புங்கன்னு சொல்றோம்.
ஆமா, எதிர்காலத்துல இதுவும் பாதுகாப்பானதா இருக்குமா?
யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துல ஏமாத்துறவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ மூலமா உங்க வாய்ஸ் மிஷின் சொல்ற மாதிரியே ஒரு போலி ஆடியோவை அவங்க போன்ல இருந்தே ஒலிக்க வைக்க முடியும்.
என்ன சொல்றீங்க?
அல்லது உங்க போனுக்கு வர்ற மாதிரியே ஒரு போலி எஸ்எம்எஸ் உங்களுக்கு அனுப்ப முடியும். அது பார்க்கறதுக்கு பேங்க்ல இருந்து வர்ற எஸ்எம்எஸ் மாதிரியே இருக்கும். அப்ப நம்ம எதை நம்புவோம்?
இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. அப்போ இதுக்கு முடிவே இல்லையா?
முடிவு இருக்கு. அது டெக்னாலஜில இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. மோசடியோட கருவி மாறலாம். இன்னைக்கு அது போட்டோஷாப், நாளைக்கு அது ஏஐயா இருக்கலாம். ஆனா அடிப்படை பாதுகாப்பு விதி ஒண்ணுதான். எந்த ஒரு வெளிப்புற ஆதாரத்தையும் நம்பாம உங்களுடைய அதிகாரப்பூர்வ கணக்கை, அதாவது உங்க பேங்க் ஆப்பை நேரடியாக திறந்து சரிபார்ப்பது. உங்க பேலன்ஸை செக் பண்றது, இல்ல பரிவர்த்தனை பட்டியலை பார்க்கறது. இதை யாராலும் போலியா உருவாக்க முடியாது.
வெரிஃபை தென் ட்ரஸ்ட், இதுதான் தாரக மந்திரம்.
கரெக்ட். டிஜிட்டல் உலகத்துல ஒரு விதமான ஆரோக்கியமான சந்தேகம் நமக்கு எப்போதுமே தேவை.
அருமை. ஒரு சின்ன உள்ளூர் செய்தியில ஆரம்பிச்சு டிஜிட்டல் பாதுகாப்போட எதிர்காலம் வரைக்கும் ஒரு முழுமையான பார்வையை கொடுத்தீங்க.
கடைசியா கேட்பவர்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. அடுத்த முறை உங்களுக்கு யாராவது பணம் அனுப்பிட்டேன்னு சொல்லி அவங்க போனை காட்டும்போது அல்லது ஒரு வாய்ஸ் நோட்டிஃபிகேஷன் கேட்கும்போது உங்களுடைய இயல்பான முதல் எண்ணம் என்னவா இருக்கும்? சரி, பணம் வந்துருச்சுன்னு நம்புறதா, இல்ல ஒரு நிமிஷம் ஏன் ஆப்ல நான் செக் பண்ணிக்கிறேன்னு சொல்றதா? அந்த இயல்பான எண்ணத்தை மாட்டுவதுதான் இந்த மாதிரி கலந்துரையாடல்களோட உண்மையான வெற்றி.